வணக்கம் அன்பு உறவுகளே, மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஊர் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய். கோலாகலமாக கொண்டாடிய சுதந்திர தின விழா. இனி விரிவான செய்திகள். பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நேற்று இந்திய தாய் திருநாடு விடுதலை பெற்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நாட்டு மக்கள் அனைவரும் குதூகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இவ்விழாவை அரியலூர் மாவட்டம் அருங்கால் கிராமம் சத்யாநகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சரவணகுமார் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். உச்சியில் கம்பீரமாக பறந்த தேசிய கொடிக்கு அனைவரும் வணக்கம் செலுத்தினர். சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று தலைமை ஆசிரியர் அவர்கள் உரையாற்றினார். பின்னர் அரியலூர் மாவட்ட திமுக துணை செயலாளர் திரு சந்திரசேகர், பள்ளி மேலாண்மை குழு பொறுப்பாளர்கள், தன்னார்வலர், மக்கள் பக்கம் சமூக பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் திரு கணேசன் வடிவேல் மற்றும் பொதுமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள், பள்ளியின் உதவியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் சுதந்திர தின உரை நிகழ்த்தினார்கள். பள்ளியின் சார்பில் அனைவருக்கும் மரியாதை செய்யப்பட்டது. விளையாட்டு மற்றும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோல் சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த கலையரசு என்ற மாணவிக்கு பள்ளியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. திரு சந்திரசேகர் அவர்கள் ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கி உற்சாகப்படுத்தினார். திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மக்கள் பக்கம் கணேசன் வடிவேல் அவர்கள் தலா நூறு வீதம் அறுநூறு ரூபாய் பரிசு வழங்கி பாராட்டினார். முன்பாக கடவுள் வாழ்த்து, உறுதிமொழி, சர்வ சமய வழிபாடு பாடலுடன் தொடங்கி கொடிப்பாடலும் பாடப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர் திரு சந்திரசேகர் அவர்கள் பேசுகையில், புகை, பகை, போதையில்லா மாணவர்களாக நீங்கள் வளர வேண்டும் என்ற சிறந்த கருத்தை எடுத்துரைத்தார். ராஜசேகர் அவர்கள் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். மக்கள் பக்கம் கணேசன் அவர்கள் உரையில், பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பதுடன் லஞ்சம், ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்க கல்வியே சிறந்த ஆயுதம். ஆதலால் சிறப்பாக படித்து வெற்றி பெற மாணவர்களுக்கு கோரிக்கை வைத்தார். பெண்கள் சார்பில் பேசிய கோகிலா அவர்கள் நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்ற பாடல் மூலம் மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். முடிவில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. பள்ளி ஆசிரியரின் நன்றி உரையுடன் விழா இனிதே நிறைவுற்றது. உங்களுக்காக நான் வழங்கிய இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு வாட்டி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மாணவர்களை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும், தன் பிள்ளைகளைப் போல பாதுகாப்பதில் உறுதியானவர். அதுபோன்று ஆசிரியர்களையும் அனுசரித்து இந்த பள்ளி நல்ல பெயர்களை எடுக்க வேண்டும் என்று நல்லதோர் நட நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்களையும் சென்ற ஆண்டு கூட நமது பள்ளியின் சார்பாக அவருக்கு விருது கிடைத்திருந்தது. அதையும் நான் எண்ணி பெருமைப்பட்டேன். நமது ஊர் ஒரு ஆசிரியர் வந்து மாவட்ட அளவில் ஒன்றிய அளவில் ஒரு விருது பெறுகிறார் என்றால் இந்த பள்ளி பெருமை சேர்க்கிறார் என்று நாங்களே பெருமைப்பட்டோம். அவருக்கு ஒரு பாராட்டு விழா கூட வைக்கணும்னு நினைச்சோம். இருபாலார் ஆசிரியர் பெருமக்களே, இருபாலார் மாணவ மாணவிகளே, மேலாண்மை குழு தலைவர் உறுப்பினர்களே மற்றும் கணேசன் அவர்களே, ராஜசேகர் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, போதை வன்முறை இல்லாத மாணவர்களாக இந்த பள்ளியில் நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை ஆசிரியர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பள்ளி ஆசிரியர்கள் அனைவருமே உங்களை நல்ல முறையில் நல்ல மாணவர்களாக நீங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த பள்ளிக்கு எங்களால் முடிந்த உதவிகளை கிராமத்து சார்பிலேயோ இல்லை அரசு சார்பிலேயோ என்ன தேவைப்படுகிறோ அந்த உதவியும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் ஆசிரியருக்கு உற்ற மாணவர்களாக நடந்து கொள்ள உங்களை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை.
கருத்துக்களை ரத்தின சுருக்கமாக கூறிய ஐயா அவர்களுக்கு நன்றி.